எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் கடவுள் தந்த பூமி சேனல். நான் உங்கள் விக்கிங்க. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா கடலை புண்ணாக்கு கரைசல். கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த மரக்கன்று வளர்த்தாலும் சரி, தென்னங்கண்ணா இருக்கட்டும், பலாக்கண்ணா இருக்கட்டும், கொய்யாக்கண்ணா இருக்கட்டும், மாங்கண்ணா இருக்கட்டும், வாழை மரமாக இருக்கட்டும், முருங்கை கண்ணா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது நல்லா செழிப்பாக கருகருன்னு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி அந்த தாவரமானது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. அது இல்லை நான் பயிர் வைக்கிறேன், சோளம் போட்டிருக்கேன், உளுந்து போட்டிருக்கேன், காய்கறி பயிர் வைக்கிறேன், முருங்கை பயிர் பண்ணுறேன், வெங்காயம் சாகுபடி பண்ணுறேன்னா கவலையப்பட தேவையில்லைங்க. இந்த புண்ணாக்கு கரைசல் கொடுத்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் மெத்தடில் சூப்பராக விளைச்சல் உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ம விளைச்சலானது அமோகமாக இருக்கும், மகசூல் நல்லாயிருக்கும், நல்ல லாபம் பெறலாம். பேசி நேரத்தை வீணாக்காமல் கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கிலோ அளவுக்கு எடை போட்டு புண்ணாக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது மாதிரி ஒரு இருபது லிட்டரில் ஒரு குடம் ஒன்று பிளாஸ்டிக் குடம் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட குடம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பேரல் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க, அதாங்க நல்லது. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க புண்ணாக்கு எடுத்து இந்த குடத்து உள்ளே கொட்டிக்கலாம். ஒரு கிலோ புண்ணாக்கு கொட்டிக்கிறேன். ஏன்னா நான் அஞ்சு கன்றுக்கு அஞ்சு மரத்துக்கு ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஒரு கிலோ புண்ணாக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அளவு சொல்கிறேங்க, அது வரையும் ஊற்றிக்கிங்க. கரெக்டாக ஃபுல்லாக ஊற்றக்கூடாதுங்க. நான் காட்டுறேன் அளவு காட்டுறேன், அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதுங்க. அதிகமாக ஊற்றுனோம்னா பொங்கி அது பொங்கி வெளில வந்து குடம் தாங்காதுங்க. இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், எது வரையும் ஊற்றிருக்கேன்னு தெரியுங்களா? ஃபுல்லாகவே ஊற்றலை. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சைடில் காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக ஊற்றலை. அந்த கையை வச்சு காட்டுறோம், கரெக்டாக அது ஃபுல்லாக ஊற்றலை. அந்த கோட்டுக்கு கீழே ஒரு ஒரு அரை இன்ச்சு கேப்பில் கீழே ஊற்றிருக்கேங்க. அந்தளவுக்கு ஊற்றிக்கிட்டு தாங்க உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக அந்த குச்சை விட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய பாலித்தீன் கவர் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஓட்டை இல்லாத பாலித்தீன் கவராக எடுத்துக்கிட்டு அதை மடித்து ரெண்டாக மடித்து குடத்து மேலே போட்டு அதை காற்று புகாத மாதிரி நல்லா இறுக்கி ஒரு கயிறை போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்குங்க. காற்று உள்ளே போகக்கூடாது. அப்படி காற்று பூந்துது அப்படின்னா சரியாக புளிக்காதுங்க. உங்களுக்கு மூணு நாள் ஊற வைக்கும்பொழுது இது வந்து சரியாக புளிக்காதுங்க. பூச்சி புழு வைக்கிறது வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி காற்று உள்ளே போகக்கூடாது, வெளியே உள்ள காற்று உள்ளே வரக்கூடாதுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கலாம். ஸ்ட்ராங்காக கட்டி முடிச்சுட்டு இதை மூணு நாள் ஊற வைக்க போகிறோம். மூணு நாள் ஊற வைக்கிறதுல முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, இதில் நொதித்தல் செயல் நடக்குங்க. நொதித்தல் செயல் நடக்கும்போது நன்மை செய்யும் பாக்டீரியா, ஏராளமான பாக்டீரியா, வைரஸ்கள், பூஞ்சைகள் இதில் உண்டாகுங்க. இந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுன்னா தாவரங்களோட அதிக வளர்ச்சிக்கும் ஊட்டச்சத்துக்கும் உதவுங்க.
Three days later.
நண்பர்களே, இது வந்து இப்போ ஊறி மூணு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை பிரித்து பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி நின்று ஜாக்கிரதையாக ஓப்பன் பண்ணுங்கள். இது உள்ள மூணு நாள் நொதிச்சிருக்கிறதுனால இது உள்ள கேஸ் ஃபார்ம் ஆயிருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஸ்மோக் பண்ணால் உடம்புக்கு நல்லது இல்லைங்க. இந்த கவரை பொறுமையாக எடுத்தாச்சு. பாருங்கள், மேலே அந்த நுரையே மிதக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா புளிச்சு போயிடுச்சுங்க. நொதிச்சு ஸ்மெல்லு அதிகமாக வருதுங்க. இதுலேருந்து ஒரு குச்சை வச்சு நல்லா கிண்டி விடலாம். ஏன்னா அடியில் புண்ணாக்கெலாம் அந்த அந்த கசடானது அடியில் அதிகமாக தங்கி இருக்குது. குச்சை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக அது மாதிரி பிளாஸ்டிக் வாளி ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. பழைய வாளி இருந்தது, இது எடுத்துக்கிட்டேன். இதில் தாங்க நம்ம அந்த புண்ணாக்கு கரைசலை தூக்கி இதில் ஊற்றி கண்ணுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு மரத்துக்கு தேவையான கரைசலை எடுத்துக்கிட்டாச்சு. எந்த மரத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வைக்க போகிறோமோ அந்த மரத்தை பக்கத்தில் குழியை வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எடுத்து வச்ச கரைசலை அப்படியே இதில் ஊற்றுறது தாங்க. இது வந்து மரத்துக்கு தகுந்த மாதிரி மரம் கொஞ்சம் பெரிய மரமாக இருந்ததுன்னா அஞ்சு லிட்டர் வரையும் ஊற்றிக்கலாங்க. சின்ன மரமாக இருந்ததுன்னா ஒரு மூணு லிட்டர் வரையும் ஊற்றிக்கலாங்க. வளர்ந்து வர மரத்துக்கு நல்லா க்ரோத், நல்லா வளர்ச்சி நல்லா க்ரோ நல்லா இருக்குங்க. மரத்துக்கு நல்லா இருக்கும். ஊட்டச்சத்து தேவையான மரம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். இதை வந்து நான் இப்போ வந்து மரக்கண்ணுக்கு ஊற்றுறதுனால அந்த குழி பறித்து இந்த மாதிரி சுற்றி ஊற்றுறேங்க. நீங்கள் பயிருக்கு அடிக்கணும், வெங்காயத்துக்குலாம் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும்னா இது என்ன பண்ணணும்னா நல்லா வ வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி அந்த அடியில் கசடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை நல்லா பிழிஞ்சு அதை இன்னொரு ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பெனிஃபிட், புண்ணாக்கோட பெனிஃபிட் அப்படியே அந்த ஸ்ப்ரே மூலியமாக அந்த கண்ணுக்கு கிடச்சிரும். இப்போ இதே மாதிரியே மொத்தம் அஞ்சு மரக்கன்று, வாழைக்கன்று, தென்னங்கன்று ரெண்டு, மொத்தம் அஞ்சு கன்றுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அஞ்சு ரெண்டுக்கும் இந்த மாதிரி இதே ப்ராசஸில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஊற்றி முடிச்சது கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த தண்ணி ஃபுல்லாக உஞ்சிருங்க. உஞ்சிட்டு மேலே உள்ள அந்த புண்ணாக்கோட கசடு அப்படியே மேலே மாவு மாதிரி படிஞ்சிருக்குங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே மண்ணை போட்டு மூடாமல் விட்டுட்டிங்கன்னா எறும்பு, ஈ, பூச்சி, புழு எல்லாம் சாப்பிட்ருங்க. அப்புறம் வீணாக போயிடும், காஞ்சி போயிட்டு அது வந்து செடிக்கு பிரயோஜனம் ஆகாதுங்க. இதில் வந்து அது சாரை விட இதில் தாங்க அதில் சத்து அதிகமாக இருக்குதுங்க. இதனால் இது என்ன பண்ணலான்னா சைடில் உள்ள மண்ணை வெட்டி வச்சோம் இல்லையா, அந்த மண்ணை எடுத்து போட்டு நல்லா மே காற்று போகாத போகாமல் மூடிட்டோம்னா அந்த புண்ணாக்கானது ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாதுங்க. எல்லாமே அந்த மரமே எடுத்துக்கும். அந்த எறும்பு பூச்சி எதுவுமே இது பண்ண முடியாது. புண்ணாக்கானது மூடிட்டோம்னா அந்த மறித்து அது உரமாகவே சத்தாவே உர சத்தாவே எடுத்துக்கும். இந்த மாதிரி புண்ணாக்கு ஆர்கானிக் மெத்தடில் இந்த மரக்கன்று கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் மரத்தோட வளர்ச்சி அருமையாக இருக்குங்க. எந்த வித செயற்கை மருந்து இல்லாமல் இயற்கையிலே நீங்கள் கொடுக்கும்பொழுது மரமானது எந்த வித பாதிப்பும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த விளைச்சல் நல்லாவே இருக்குங்க. தென்னங்கள்லாம் நல்லாவே வளருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முடிவு பகுதி நாம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் ஏதாவது ஒரு வீடியோ போட்டேன்னா கூட உங்களுக்கு வந்து மேலே நோட்டிஃபிகேஷனாக மெசேஜ் மாதிரி வருங்க. தொட்டு நீங்கள் உள்ளே போய் என்ன வீடியோ போட்டுருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டே இருங்க.
Okay friends, bye. Thanks for வாட்சிங். See you next video.